ஹம். ஏ ஆளுமா டோலுமா ஆளுமா டோலுமா சாலக்கடி மாலுமா பேச்சு கலாச்சு நான் திறந்து விட்டா சாலுமா ஜுமுக்கு சக்கடை ஜுமுக்கு சக்கடை ஜுமுக்கு சக்கடை. எக்கா என்னக்கா பண்ணுறீங்க எல்லாரும்? ம் ஏட்டி சேயா இப்படி வந்து படுத்து தூங்குட்டி, நல்ல உறக்கம் வருது.
ஏட்டிய கிறுக்கு மாடு, ம் தூங்குற நீ எதுக்கிட்டு இடையில இடையில பாட்டு பாடுற? ம் என்ன உனக்கு பாட்டு போட்டிக்க கூப்பிட்டாங்க? இரும்பு கொஞ்ச நேரத்துல கம்முன்னு இல்லைன்னு வச்சுக்கா, இன்னைக்கு நம்ம கூண்டோட கைலாசம் பார்த்துக்க. சித்த வாயெல்லாம் கம்முன்னு மூடிக்கிட்டு காடா சொல்லிவிட்டோம். டி, நான் போய் கதவை திறக்கட்டாட்டி, எனக்கு ஒரு பயமா இருக்க. எக்க போய் திறக்கா? பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது பார்த்துக்க, என்ன சுட்ட கொண்டு விட போறாங்க. அஹ், அஹ், என்னம்மா பயந்துக்கிட்டு கிடக்குறேன். என்ன பண்ண போறாளோ காளியத்தா மாரியத்தா வீராத்தா சூராத்தா ம் காளியம்மா மா சூழியம்மா எல்லாம் சேர்ந்து எனக்கு ம், என் மாமியா கிட்ட விஷயத்தை காப்பாத்துங்க. எதையும் எட்டி பார்த்துட்டா என்னத்தை சொல்லி சமாளிக்கிறதோ? நீ தான் என் வாய்க்குள்ள பூந்து அந்தந்த நேரத்துக்கு டக்கு டக்கு டக்குன்னு போய் சொல்ற அளவுக்கு எனக்கு நீ எல்லா வல்லமையும் கொடுக்கணுமா தாயே, காப்பாத்து.